இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட நியூஸையும் ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீகமான நாட்களும் கிரகங்களிடையே மாற்றங்களும் ஏற்படக்கூடிய நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான மாதமாக சொல்லப்படுது. இப்போ இந்த மாதத்தில் மிக முக்கியமான ஒரு நாளானது வர இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜூலையுடைய பத்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆனி மாதம் இருக்குல்ல, அது வந்து இருபத்தி ஆறாம் நாள். ஸோ இந்த நாளில் கிழமை வந்து வியாழக்கிழமை. இந்த ஜூலையுடைய பத்தாம் நாள் வியாழக்கிழமை அப்படி என்ன சிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று ஆனி மாத பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி பிரபஞ்சத்தின் மிக முக்கியமான பௌர்ணமி. சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்யக்கூடிய இந்த இதில் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறதுனால இது மிதுன பௌர்ணமி என்று சூப்பராக அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த ஆணி பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ பௌர்ணமி போன்ற நாட்கள் பிரபஞ்சத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்கள். அதை நான் உங்களுக்கு சொல்லுங்கிறது அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆணி மாத பௌர்ணமியில் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்க பரிகாரம் ஒன்று செய்யணும். இந்த ஒரு மாலையை சாத்தி மகாலட்சுமியை வழிபட்டால் இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு செல்வ பல பொழியும். ஸோ என்ன ஒரு மாலையை சாத்தணும் அப்படிங்கிற பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத வந்து கிரகங்கள் மூலிமா பார்க்கலாம். ஸோ ஆணி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே விசேஷமானது என்று சொல்லப்படுது. அதாவது மற்ற பௌர்ணமி விட ஆணி மாத பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கரெக்டாக ஆணி மாத பௌர்ணமி வியாழக்கிழமையில் வருது. இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை இப்படி வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியும். மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மாலையை சாத்தி வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆணி மாத பௌர்ணமி மட்டும் கிடையாது, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்கள் செய்யலாம். இந்த நாளில் சில விஷயம் செய்யக்கூடாது. அது என்னென்னா முகசவரம் செய்கிறது, முடி வெட்டுறது, மொட்டை போடுறது, நகை வெட்டுவது, இந்த மாதிரியான விஷயம் செய்யக்கூடாது. முடிந்தவரை இந்த பௌர்ணமியில் அசைவ உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க.
பௌர்ணமிங்கிறது வந்து பிரபஞ்சத்தின் சக்தி அதிகரித்து காணப்படக்கூடிய நாள். இந்த நாளில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். அதுதான் ஒரு நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்படுது. அதனால் பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்களில் செய்யணும் என்பது அறிவுறுத்தப்படுது. பௌர்ணமியில் கிரிவலம் வருவது ரொம்பவே விசேஷமானது. நிலவின் ஒளி நம் மீது பட நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவுமே வந்து தீரும். இந்த நாளில் முக்கிய முடிவுகள் வந்து எடுக்கக்கூடாது என்று கூறுவாங்க. ஏன்னா நம்மளுடைய மனசு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூய்மையாகும் போது வேறு எதுலேயும் கவனம் செலுத்தக்கூடாது. பௌர்ணமியில் வீடு கட்டுவது, சுபகாரியங்கள் செய்வது, வீடு புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். மேலும் இந்த நாட்களில் மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை யூஸ் பண்ணணும். அப்போ தான் இறைவன் வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. இறைவனை நினைத்து இந்த நாளில் தியானம் மேற்கொண்டால் நம்ம ஒரு வருடம் தவம் செய்வதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ பௌர்ணமி நாளில் இந்த மாதிரி பல விசேஷங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். பௌர்ணமி நாளில் காலையிலே வீடு முழுவதும் சுத்தம் செய்திடணும், பூஜையை சுத்தம் செய்திடணும். குளித்து சுத்தமாகினதுக்கு பின்னாடி நீங்கள் வாசலில் வண்ண கோலம் போடணும். அதுலேயும் தாமரை பூக்கோலம் இடுவது அல்லது தெய்வீக கோலம் வரைவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாளில் மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யணும். மகாலட்சுமியின் மனம் குளிர செய்ய அவங்களுக்கு பிடித்த இந்த ஒரு பொருளால் மாலை கட்டி அவங்களுக்கு போடணும். நல்ல வாசத்துக்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் இருக்குல்ல, அந்த பொருளை தான் மாலையாக போடணும். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல வந்து தயார் பண்ணணும். மஞ்சள் நூலால் கோர்த்து சாத்தணும். பின்னர் மகாலட்சுமிக்குரிய நெய்வேத்தியங்கள் படைத்து இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு இரண்டில் ஐந்து முகத்திரி ஐந்து திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அதே போல் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சம்மன் விளக்கு போன்றவற்றை இந்த நாளில் ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரே ஒரு அகல் விளக்காவது பூஜையில் எரிய வைக்க வேண்டும். அதே போல் நிலைவாசல்லையும் இரண்டு அகல் விளக்குகள் இருபுறம் வைத்து இரண்டு திரிகளை போட்டு தீபத்துடரை வந்து எரியவிட வேண்டும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லைகள் தீரும். ஸோ இதெல்லாம் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அப்புறம் மாலை ஆறு மணிக்கு மேலே யாருக்கும் கடன் இந்த நாளில் கொடுக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் கடன் தொகையிலேருந்து ஒரு பகுதியை இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறு மணிக்குள் கொடுத்து விட்டு வரலாம். அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கடன் வந்து கொடுக்கலாம், ஆனால் கடன் வந்து வாங்கக்கூடாது. அதே போல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா எண்ணற்ற பலன்கள் வந்து கிடைக்கும். அதுதான் ஆனி மாத பௌர்ணமி. ஸோ இந்த நாளை ஆன்மீக ரீதியாக தவற விட்டுறாதீங்க.
இதுதான் உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட ஆன்மீக தாள்கள். இப்போ இந்த பௌர்ணமியில் கிரக நிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோகிணி மிருகசீர ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான விஷயங்கள் நடக்கும். அதாவது இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் திட்டமிட்டு ஒரு காரியம் செய்தீங்கன்னா அந்த திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். உணர்ச்சி வசப்படாமல் எதையும் நிதானமாக செய்வது நல்லது. எதிலும் எச்சரிக்கை ஒரு பக்கம் இருப்பது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் நிறைய ஏற்படும். குருவின் பார்வையால் அனைத்து தடைகளும் அகலும். ஸோ ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருக்கும், இன்னொரு பக்கம் நிதானமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த பௌர்ணமி உங்களுக்கு அமைந்திருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிறைய அலைச்சல்கள் உண்டாகலாம். பணியாளர்கள் நீங்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுபடியாக இருக்கலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அப்போ தான் லாபம் நீங்கள் நினைத்தது போல் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி தொழிலில் கிடைக்கும். ஸோ பணத்துக்கு நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கூடுதல் பணி சுமை இருக்கும். அதன் காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அப்புறம் நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது அதில் கவனமாக இருப்பது நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நெருப்பு ஆயுதங்கள் வகையில் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ இது வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு மனநிறைவுங்கிறது ஏற்படும். அந்த வகையில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். வாழ்க்கை துணையால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகளுக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. விருந்தினருடைய வருகை வீட்டில் இருக்கும். உறவினர்கள் நண்பர்களோடு திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். ஸோ எதுலேயும் நிதானங்கிறது தேவை. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சி செய்தீங்கன்னா அந்த முயற்சி வெற்றி பெறும். ஸோ இந்த மாதிரி முயற்சிகள் செய்கிறது வெற்றி பெறும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமியிலிருந்து உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும். எதை செய்கிறதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படணும். அப்போ தான் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். கடின முயற்சிகள் பேரில் நீங்கள் எது செய்தாலும் காரியங்கள் வெற்றி பெறும். அதனால் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதுக்கு கடின முயற்சிங்கிறது ஃபஸ்ட்டு தேவை. இது பெண்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு நீங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு நெருங்கியவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்டுக்கள் பெற முடியும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உதவிகள் வந்து செய்யறதுக்கு தயங்காதீங்க. நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த பௌர்ணமியிலிருந்து படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருப்பதால் ரசிகர்களுக்கு செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களும் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி புதிய வாகனங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் மாணவர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்யணும். அப்படி செய்து பாடங்களை படிக்க வேண்டியது இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருங்க. இல்லைனா உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் கவனமாக இருந்தாலும் எதிரில் வரதே பிரச்சனைங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக கவனமாக இருக்கணும். இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறதும் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதும் சொல்லிட்டேன். ஸோ இது ரெண்டையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை போல் இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்கள உங்களை போல் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்தா அவங்களும் பயனடையட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற புதிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அதையும் பண்ணிடுங்க. Thank you.